சிறப்பு தீவிர திருத்தம் நிறைவடைந்த நிலையில் தமிழகத்தில் இன்று பிற்பகல் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. 99 லட்சம் பேர் நீக்கப்படும் ஆபத்து. 1439 சட்டவிரோத குவாரிகள் மீது நடவடிக்கை இல்லை என புகார். திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என anbumani ramadoss உறுதி. கடும் பனிமூட்டம் காரணமாக தலைநகர் டெல்லியில் 70க்கும் மேற்பட்ட வானூர்தி சேவைகள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் தவிப்பு. ஊரக வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயர் நீக்கப்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விடிய விடிய போராட்டம். தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 99,040 ரூபாய்க்கு விற்பனை. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு உட்பட 3 அமைச்சர்கள் வரும் 22ஆம் தேதி பேச்சுவார்த்தை. அனுமன் ஜெயந்தியை ஒட்டி நாமக்கல்லில் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலையுடன் அலங்காரம். திரளான பக்தர்கள் வழிபாடு. மேட்டூர் அணைக்கு நீர் வரத்தை விட பாசனத்திற்கு அதிக நீர் திறக்கப்படுவதால் அணையின் நீர்மட்டம் 112.65 அடியாக சரிவு. 13,000 கோடி ரூபாய் வங்கி மோசடி வழக்கில் பெல்ஜியத்தில் பதுங்கியுள்ள மெகுல் சோக்சியை இந்தியாவுக்கு நாடு கடத்தும் பணிகள் தொடக்கம். மாணவர் அமைப்பு தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை. இந்திய தூதரக அதிகாரி வீடு மீது தாக்குதல்.